வாடா வாடா லெஃப்ட் ரைட். ஆஹா தொட்டப்போ பறக்க விடு, ஓடிப்போ. அடடே ஆஹா அருமையான அருமையான ஆட்டமியா. அமைச்சர் மெய்யநாதன் ரொக்க பரிசு. எஸ் என்
விராலிமலை தெற்கு தெரு சந்துரு மாடு. அருமை வர்ற மாடு விராலிமலை தெற்கு தெரு சந்துரு மாடு.
அருமையான காலை, அருமையான வீரர், அருமையான காலை. கழுத்தை பிடிக்காத நண்பா, கழுத்தை பிடிக்க மாட்டு மாட்டு பாய விட்டு வேடிக்கை பாக்குறது மாட்டுக்காரனுக்கு அளவு இல்ல. நீ போயா இல்ல, நீ போய் மாட்டை பிடிச்சி போ, வெளில போ, தயவு செய்து வெளில. அடடடடடடா. அருமையான ஆட்டம்டா. ஆடா வாடா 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 ஓடி போ. அருமையான அருமையான காலை. ஆஹா அடடே அருமையான ஆஹா தொட்டப்போ
நொறுக்கு
தொட்டப்பா வாடா வாடா வாடா.
இலங்கை தேச மாடு.
அருமையான காலை கார்த்தி மாடு தொட்டப்பார். ஆஹா அருமையான காலை, அருமையான வீரர். வாடா வாடா லெஃப்ட் ரைட். ஆஹா தொட்டப்போ பறக்க விடு, ஓடிப்போ ஓடிப்போ. எஸ் என் ஆர்ம ரொக்க பரிசு. தொட்டப்பார் தொட்டப்பார்.
மாடு.
அடடே ஆஹா அருமையான காலை தொட்டப்பார் தொட்டப்பார். காலை
கிங் ஸ்போர்ட்ஸ் சார்பாக அந்த மாடு பெரிய குறும்பட்டி ஏஎம் ஸ்போர்ட்ஸ் ரெங்கசாமி மாடு.
தொட்டுப்பார். அடா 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 அருமையான ஆட்டமியா. அமைச்சர் மெய்யநாதன் ரொக்க பரிசு. எஸ் என் ஆர்வம் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சார்பா ஒரு குடம். தொட்டுப்பார். விழா கமிட்டி சார்பா ஒரு குடம்.
விராலி விராலிமலை தெற்கு தெரு சந்துரு மாடு. அருமை வர்ற மாடு விராலிமலை தெற்கு தெரு சந்துரு மாடு.
தொட்டுப்பார். அருமையான காலை, அருமையான வீரர், அருமையான காலை. கழுத்தை பிடிக்காத நண்பா, கழுத்தை பிடிக்க மாட்டு மாட்டுக்கார வெளில போ, மாட்டுக்கார வெளில போ, மாட்டுக்காரே ஏ மாட்டுக்காரு வெளில போ, தயவுசெய்து மாட்டுக்காரு வெளில போங்க.
மாட்டின் உரிமையாளர்
ஒரு வீரரை இப்படி பயன்படுத்தக்கூடாது. ஏ மாட்டுக்கார வெளில போயா, மாட்டுக்கார வெளில போ. ஒருத்தரை பாய விட்டு வேடிக்கை பாக்குறது மாட்டுக்காரனுக்கு அளவு இல்ல. நீ போயா இல்ல, நீ போய் மாட்டை பிடிச்சி போ, வெளில போ, தயவுசெய்து வெளில போ. தயவுசெய்து மாட்டுக்காரு மாட்டுக்கார வெளில போ, மாட்டை பிடிப்பா. ஏ மாட்டுக்கார வெளில போ, மாட்டுக்கார வெளில போ. யாருக்குமே பரிசு இல்ல, யாருக்குமே பரிசு இல்ல.
ஆவூர் ஏஆர்டி தர்மா மாடு. இலுப்பூர் அமலதாஸ் ஆடுக்குல.
ரொக்க பரிசு. அருமையான ஆட்டம்டா. ஆடா வாடா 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 ஓடி போ.
கல்லுப்பட்டி எல்லைக்கார எஸ் எம் கே சண்முக மாடுப்பா. மாட்டின் பெயர் பீமா.
தொட்டுப்பார். போடாமா. அருமையான காலை. மாட்டுக்கார் தயவுசெய்து வெளில போங்க.
சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் சிவ மெய்யநாதன் எம்சி அவர்கள் வந்த மாடு.
அண்ணா
ஐயன் செல்வ மாடு.
தொட்டுப்பார். அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் ரொக்க பரிசு.
விராலிமலை காரப்பள்ளம் துரை மாடு.
அம்மன் செல்வராசுக்கு வந்த மாடு. தொட்டுப்பார். அருமையான காலை. அம்மன் செல்வராசுக்கு வந்த மாடு.
அண்டகுளம் சி எம் முருகேசன் மாடு.
அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் ரொக்க பரிசு.
அண்டகுளம் சி எம் முருகேசன் மாடு. விராலிமலை முருகன் லாரி சர்வீஸ் சார்பாக வந்த மாடுப்பா. அண்டகுளம் முருகேசன் மாடு.
வாடா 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 வாடா. அருமையான காலை, அருமையான வீரர். தொட்டுப்பார் தொட்டுப்பார்
மாடுப்பா. மாட்டின் பெயர் இருளப்பா.
தொட்டுப்பார். வழக்கறிஞர் அடர ஆஹா தொட்டுப்பார் புடிச்சுப்பார் தொட்டுப்பார் அடர ஆஹா தொட்டுப்பார் திருப்பா
பூண்ட தூண்டி கருப்பு கோயில் மாடுப்பா. தமிழ்நாடு காவல்துறை பாலா மாடு. மேலத்தானியம் தூண்டி கருப்பு கோயில் மாடு. மேலத்தானியம் தூண்டி கருப்பர் கோயில் மாடுப்பா.
தொட்டுப்பார். விழா கமிட்டி சார்பு மாடு வெற்றி பெற்றது.
தமிழ்நாடு காவல்துறை சார்பாக பாலா.
விட்டு விட்டு ஏ விட்டு மாட்டுக்கார ஓரமா போ, மாடு வருது.
ஆரியப்பன்பட்டி கிருஷ்ணன் கே ஆர் எஸ் பா, கருப்பு மாடுப்பா.
அண்ணா தனமான வழங்கு இப்ப போற மாடு வெள்ளி காசு.
ஆரியப்பன்பட்டி கிருஷ்ணன்.
அருமையான காளை. அடர ஆஹா தேடிப்போ.
அடுத்த மாடு அடுத்த மாடு தத்தப்பட்டி அமைப்பாளர் பழனிசாமி மாடு.
காளை வெற்றி பெற்றது. காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை. ஆஹா அடரு அருமையான ஆஹா தொட்டப்பார் தொட்டப்பார். வாடா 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 காளையா. வர்ற மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன். விழா கமிட்டி சார்பா இந்த மாட்டுக்கு ஒரு சீலிங் ஃபேன். தொட்டுப்பார். அடரு அருமையான காளை. ஆஹா தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஏய் மாடு மாட்டுக்காரலாம் போ, மாட்டுக்காரலாம் போ. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாட்டை மாட்டை எடுத்து விடுப்பா, கைத்து எடுத்து. ஏய் மாட்டுக்கார மஞ்சிய போடாத. மாடு வெற்றி பெற்றது, கைத்து எடுத்து விடுப்பா, கைத்தை இழுத்து விடு. தம்பி சொல்றத கேளுங்க, உங்களை மாதிரி பின்னாடி மாட்டுக்காரங்க நிறைய பேர் நிக்கிறாங்க. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. குளிச்சுட்டு போ. எஸ் ஆறு மாதம் ரொக்க பரிசு விழா கமிட்டி சார்பா ஒரு ஃபேன் வாங்கிக்க.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் திருநகர் மாயம் கார்த்தி மாடு.
ஏ கைத்தை இல்லப்பா.
மாட்டு பேரு வீரா
ஏ கைத்தை இல்லையா மாட்டுக்கார? கைத்த கைத்த இல்ல குட்டார கைத்த இல்லையா? இரு கைத்த.
மறையழகன்.
ஆஹா நொறுக்குது. தொட்டுப்பா. வாடா வாடா வாடா. ஏய் மஞ்சி இல்லையா? மாட்டுக்கார ஒதுங்கி நின்னு, மாட்டுக்கார ஒதுங்கி நின்னு, மாட்டுக்கார ஒதுங்கி நின்னு.
தாத்தம்பட்டி ரஞ்சித் சார்பு அந்த மாடு திருச்சி மாவட்டம் பழையபாளையம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் மாடு.
தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நம்பிக்கை மாவட்ட திமுக இளைஞரணி துரைராஜ் பகட்டுவார் மாடு.
அருமையான காளை, அருமையான வீரர், விடாத.
அசுரன்
அருமையான காளை, அருமையான வீரர், தொட்டுப்பார்.
பன்னீர் தேவர் நினைவாக வீரம்பட்டி மனோகரன் சோழங்க தேச மாடு.
ஆஹா அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. கார்த்தி மாடு தொட்டுப்பார். ஆஹா அருமையான காளை, அருமையான வீரர்.
சிவா வீட்டுக்கு வந்த மாடுப்பா.
நீங்களே போய் நின்னுக்கிட்டா எப்படி இந்த மாடி பிடிப்பாங்க? அருமையான காளை, தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
கோவை சிவா மாடு.
அண்ணே அந்த மைக் பேசுறேனே.
அம்மன் மொபைல் செந்தில்குமாருக்கு வந்த மாடு.
தொட்டுப்பார்.
கோவை குரூப் சிவா மாடு.
அருமையான காளை.
அருமையான ஆட்டம்டா. ஆஹா ஆஹா, மயிலக்கால மச்சக்கால செவ்வாய்க்கால.
அம்மன் பவானி சார்பாக வந்த மாடுப்பா.
ஆஹா, அருமையான ஆட்டம். காலை வெற்றி பெற்றது.
திருச்சி மாவட்டம்
எஸ் தொட்டுப்பார். அருமையான காலை.
விராலிமலை அம்மன் செல்வராஜ் சார்பாக வந்த கைத்தை பிடிச்சிருங்க.
குடுக்கல குடுக்கல குடுக்கல. அருமையான காலை, காலை வெற்றி பெற்ற மாடு வக்கீல் பாரசாரதி மாடு தொட்டுப்பார்.
ஆர் எஸ் பி பார்த்தசாரதி மாடுப்பா. வக்கீல்
அருமையான காலை. ஆஹா, எஸ் ஏ ஆர்ம வளம் அண்ணன் தங்கபால வளம் வெள்ளி காசு தொட்டுப்பார். அடா அடா அடா, அருமையான ஆட்டம்டா.
பேச்சு மாத்திரம் மாட்டை நிப்பாட்டுங்க.
அடா தொட்டுப்பார்.
பேச்சு மாத்துறாங்க, மாட்டை அறுக்காதீங்க, நிப்பாட்டுங்க.
அமைச்சர் மையன் வாங்க ரொக்க பரிசு தனபால் தொட்டுப்பார்.
லோகநாதன் மாடுப்பா, வண்டி மரத்தான் மாடு.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்று
போட்டோ எடுப்ப.
அடுத்த மாடு கதிரேசன் சூப்பரேசன் சார்பாக வந்த மாடு மஞ்சத்திடல் முத்து டிஎஸ்பி சௌமி.
தொட்டுப்பார். தேடி மாடுப்பா, தொட்டுப்பார். இப்ப மாடு கொண்டு வந்து மாட்டுக்கார் வெளில போங்கப்பா தயவுசெய்து. அடட, ஆஹா, அருமையான காலை, அருமையான வீரர். தொட்டுப்பார் தொட்டுப்பார்
அடுத்த மாடு வீரம்பட்டி செந்த.
தொட்டுப்பார். அடட, வாடா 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 வாடா.
விழா கமிட்டியில இருக்கவங்க எதுக்கு குதிக்க விட்டு வேடிக்கை பாக்குறீங்கன்னு தெரியல.
இப்ப மாடு தட்டி விடுப்பா. அடடே, ஆஹா, அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
அடடே, ஆஹா, அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா பரிசு வாங்கி.
அடுத்த மாடு வடக்கு தச்சப்பட்டி உளுந்தன் மகன் பழனிசாமி மாடு.
ஏய், அருமையான அடடே, ஆஹா, அருமையான காலை, அருமையான
பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன்ல எதுக்கு அப்படியே வெளில போக சொல்லுங்க,
பேசி கீழே நிக்க அனுப்பிச்சுடு. கன்ஃபியூஸா இருக்கு. யார் யாருன்னா தம்பி பச்சை பையன் போப்பா.
வெளில போக சொல்லுங்க.
ஏய் கண்ணா போக சொல்ல. ஏன் போச்சுல மாட்டுக்கார யாரு ஆடியன்ஸ் யாரு தெரியல, போச்சுல கன்ஃபியூஸா இருக்கு.
அருமையான தொட்டுப்பார். அருமையான காலை, காலை பெற்று தொட்டுப்பார்.
அடுத்த மாடு இலுப்பூர் பேரூராட்சி துணை.
வாடா வாடா வாடா. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு, காலை வெற்றி பெற்றது.
அடுத்த
தொட்டுப்பார். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. வர்ற மாட்டுக்கு அமைச்சர் மையநாதன் ரொக்க பரிசு.
அதிகப்படியான இன்சூரன்ஸ் மாடுபிடி வீரரை காட்டிலும் பார்க்க வர உங்களுக்கு தான்.
வரணும்.
ஒரு மாடு ரிட்டர்ன்.
தொட்டுப்பார். விழா கமிட்டி சார்பா ஒரு குடம். உங்களை கண்டுட்டு மாடே பிடி. மாடுக்கு பரிசு இல்ல. ஏன் மாட்டு வெள்ளி காசு.
அடுத்த மாடு
அருமையான காலை, அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு.
லேட் பண்ணாதீங்க.
சார் தயவுசெய்து இந்த பேச்சை கொஞ்சம் மாத்தி விடுங்க சார். ஆஹா,
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாத்துப்பட்டி பூதப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அவர் வா
தொட்டுப்பார். அருமையான காலை, அருமையான வீரர், வீரர், அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
சார்பா வந்த மாடு பெரிய குறும்பப்பட்டு வயக்கார கணேசன் மாடு.
தொட்டுப்பார். அமைச்சர் மையர் ரொக்க பரிசு.
மகாலட்சுமி ஜுவல்லர் சார்பாக வந்த மாடு கல்கொடி வெள்ளைச்சாமி தாசில்தார்
ஏத்தி முன்னாடி வாங்க.
அமைச்சர் பையன் வழங்கும் ரொக்க பரிசு போற மாட்டுக்கு.
மாடுப்பா.
எப்பா மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க
மாட்டை அறுத்து விடுப்பா. ஏ கையாடியா.
மேடம்.
ராஜகிரி கண்ணதாசன் மாடுப்பா.
அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
கூடலூர் ராஜகுமார் தொழிலதிபர் வழங்கும் ரொக்க பரிசு.
அருமையான
கோவில் மாடு.
தொட்டுப்பார். அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
எதுக்கு இப்படி அடமண்டா குதிச்சுக்கிட்டு
அறுத்தோடு அறுத்தோடு
தொட்டுப்பார்.
இருக்கீங்க?
அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
மாடு பாடுங்க, பேச்சு மாத்துறாங்க. மாட்டை அனுப்பாடுங்க, மாட்டை அனுப்பாடுங்க, பேச்சு மாத்துறாங்க.
எப்ப அந்த பேச்சு கொஞ்சம் வெளில போங்க சார். அந்த பேச்சை கொஞ்சம் அனுப்பி விடுங்க சார். தொட்டுப்பார்.
விராலிமலை சார்பாக கல்கொடி வீரத்தமிழச்சி புவனேஸ்வரி மாடு.
அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வா வாயா வாயா, வீரர் வெற்றி பெற்றார். வாயா விட்டுட்டு வாயா.
நிப்பாட்டுங்க, பேச்சு மாத்துறாங்க.
அருமையான காலை, அருமையான வீரர். கொஞ்சம் மேடம் அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க மேடம்.
பத்தரை மணிக்கு
அந்த தொட்டுப்பார்.
தலைவருக்கு வந்த மாடு
காலை வெற்றி மாடு தொட்டுப்பார்.
கைய இருக்கு பாருப்பா, எடுப்பா.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
ரெடியா வச்சுக்கியா.
தொட்டுப்பார். போற மாட்டுக்கு
கடைசி பத்து மாடு.
அறுத்தோடுப்பா, அறுத்தோடுப்பா.
எப்ப இந்த பேட்சுக்கு கடைசி பத்து மாடு தான்.
தொட்டுப்பார். போற மாட்டுக்கு
நாற்பது வடக்கு தச்சம்பட்டி பழனிசாமி மாடு.
இந்த பேட்சுக்கு கடைசி பத்து மாடு.
பெரியவரை கொஞ்சம் கையெடுங்க பெரியவரை.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. விழா பார். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். அருமையான காலை, அருமையான வீரர்.
ஏ செல்வம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் மாடு.
தொட்டுப்பார், தொட்டுப்பார். இல்லை.
இந்த மாடு காங்கரப்பட்டி பரமசிவம் மாடுப்பா.
ஒன்றிய கவுன்சிலர் செல்வத்து மாடு. அடுத்த மாடு வர்ற மாடு. மாட்டுக்காரன் வெளில போ.
சார்பா வந்த மாடு சப்பானிப்பட்டி ராஜேந்திரன் சரண்யா பிரதர்ஸ் மாடுப்பா.
ஒரு கல்லு குத்தாம்பட்டி ஆர்சிக்கு ரெங்கன் மாடு.
கைத்த விடு, கைத்த விடு, போட்டோம்.
தொட்டுப்பார். அடட அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
மதுரை மாவட்டம் முத்தம்பட்டி பழனி முருகன்
கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் போங்க. ஏய்
கே கே செல்லப்பாண்டியன் சார்பாக திமுக ஒன்றிய செயலாளர் சத்தியசீலன் மாடு.
தொட்டுப்பார். விழா கமிட்டி சார்பா பரிசு கொடுப்பா.
ஏய் வெளில பாப்பா.
எப்ப மாட்டு பேர் சொல்லுப்பா.
அருணுக்கு வந்த மாடுப்பா.
விழா கமிட்டி எங்க
ஔவையார்பட்டி தெய்வத்தொரு தாய்மான் மாடு. ஔவையார்பட்டி தெய்வத்தொரு தாய்மான் மாடு.
ஔவையார் பட்டி தாய் மாமன் மாடியா. தொட்டு பாரியா. அருமையான காலை.
இப்ப போன மாடு பிள்ளைப்பட்டி சுப்பிரமணிய மாடுப்பா. பாய்ஸ் மாடுப்பா. விராலிமலை தெற்கு தெரு அப்பு எம் கே பாய்ஸ் மாடு.
தொட்டு பார். அருமையான காலை, அருமையான வீரர், அருமையான காலை, காலை வெற்றி.
பா?
ஏய் கொடுக்க சொல்றாங்கடா, இங்க கொடுங்கடா.
திண்டுக்கல் மாடு ராஜ்ய மாடுப்பா. மதுரை மாவட்டம்
தொட்டு பார். அருமையான காலை, அருமையான வீரர்,
அக்னி பிரதர்ஸ் மாடு.
அருமையான காலை, அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
எக்ஸ் தலைவர் சந்தானம் வீட்டுக்கு வந்த மாடு.
வர்ற மாடு கீழே தொட்டு பட்டி சண்முக மாடு. தொட்டுப்பார். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
கருப்பா மதுரை மாவட்டம் சோம சோமங்கலம் சேர்ந்த பெருமாள் கோவிந்த மாடு கோவில் மாடு பெருமாள் கோவில் மாடு
அரு அருமையான காளை காளை வெற்றி பெற்றது. பச்சை வெட்டி நீ என்ன நின்றுட்டே ரொம்ப நேரம். அருமையான காளை காளை வெற்றி. இந்த பேருக்கால எதுக்கு நீங்க சும்மா சும்மா ஏறி நிக்கிறீங்க?
கேடி கருப்பு
இறங்க கீழே. உங்களை
கோவிந்தநாயக்கப்பட்டு திமுக மாடு போயிருச்சுப்பா.
மாடு வெற்றி பெற்ற எஸ் என் ஆறு வழங்கும் ரொக்க பரிசு.
சோலையூர் மூக்கன் மலரார் மாடுப்பா.
போட்டுப்பா. அழகே அருமையான காளை காளை வெற்றி பெற்றது.
ரீசன் மாடு.
ஏ மாட்டுக்கார வெளில போயா, மாட்டுக்கார வெளில போ, மாட்டுக்கார வெளில போ, மாட்டுக்கு பரிசு இல்ல மாட்டுக்கு.
மாட்டுக்காரர் வெளில போங்க.
தொட்டுப்பா. அருமையான காளை காளை வெற்றி பெற்றது. மாட்டுக்கார விழா கமிட்டி வரைக்கும் கூடாத. தொட்டப்பா வாடா வாடா. அருமையான காளை காளை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு விராலிமலை welcome என் மோகன் சார்பா வந்த மாடு.
வாடா வாடா வாடா. மாடு வெற்றி பெற்றது.
விளையாடு.
தொட்டப்பா. அருமையான காளை காளை வெற்றி பெற்றது. கொடுத்துருப்பா, ஒரு பரிசை கொடுத்துருப்பா, கொடுத்துருப்பா போட்டான்.
மாடு.
அருமையான காளை காளை வெற்றி.
அறுக்குறவங்க சீக்கிரம் இருங்க.
அடுத்த வர்ற மாடு விழா விழா கமிட்டி சார்பா ஒரு குக்கர். அருமையான காளை அருமையான வீரர். தொட்டுப்பார். அருமையான காளை
வெளில
அருமையான காளை காளை வெற்றி பெற்றது.
எப்பா மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டன். வாடா வாடா வாடா. அருமையான காளை காளை வெற்றி பெற்றது.
ஐம்பத்தி ஏழா வெளில அனுப்புங்க. நம்பர் ஐம்பத்தி ஏழா வெளில அனுப்புங்க. நம்பர் ஐம்பத்தி ஏழு ரோஸ் கலர் சட்டை
தொட்டுப்பார் தொட்டுப்பார். அட அருமையான காளை அருமை அருமையான வீரர்.
அடுத்த மாடு மதுரை சிறுத்தை கனி ஹிட்லர்.
தொட்டுப்பார்.
வர்ற மாடு சிறுத்தை கனி ஹிட்லர்.
ஆஹா அருமையான காளை அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
நம்பர்.
போயா மாட்டுக்கார் வெளில போயா. ஆஹா அருமையான காளை அருமையான வீரர். மாட்டுக்காரு வெளில போங்க.
கல்லுக்குத்தாம்பட்டி எஸ் கே குமார் மாடு.
வர்ற மாடு
ஒன்றிய கவுன்சிலர் செல்வ சார்பா அந்த மாடு.
தொட்டுப்பார். அருமையான காளை காளை வெற்றி பெற்றது. எஸ் என் தொட்டுப்பார். வாடா வாடா. அருமையான
அடுத்த மாடு புதுக்கோட்டை.
குமார் மாடு போட்டி சொல்லு குமார் கொஞ்சம்.
ஏய் வெள்ளை சட்டை, ஏய் வெள்ளை சட்டை
அருமையான காளை காளை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு.
அருமையான காளை காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை காளை கைத்த ஊத்துருப்பா, கைத்த வெட்டி விடு. அருமையான காளை.
அடுத்து வர்ற மாடு
கிளம்பியா?
சும்மா மாடு மாதிரி
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
நத்தம் உளுப்பக்குடி ஏ என் ராஜா
மாடை பிடிங்கப்பா.
அடடே, அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
அண்ணன் தனபால் சார்பாக ஒரு வெள்ளிக்காசு.
அடப்பா, அருமையான காளை, காளை தொட்டுப்பார். வாடா வாடா வாடா. வர்ற மாடு கோவாய்ப்பட்டி கண்ணதாச மாடு. தொட்டுப்பார். வாடா வாடா வாடா. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி ஒரே ஆளு. கொம்ப பிடிக்காதீங்க நண்பா, தயவு செய்து கொம்ப பிடிக்காதீங்க.
அடுத்த மாடு செல்வம் ஆளுநருக்கு வந்த மாடு விசில்பட்டி ஆண்கள் அடையாளம் எஸ்பி சந்துரு.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
மாட்டு பேர் காண்டாமிருகம்.
அந்த மாடு வெற்றி பெற்றது, மாட்டு பரிசு வாங்கி. ஆஹா, அருமையான காளை, அருமையான வீர காளை, காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக மாடு அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
வாப்பா இப்படி வாப்பா.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அம்மன் செல்வராசு வந்த மாடு அருமையான காளை, அருமையான வீரர். தொட்டுப்பார்,
பத்திர எழுத்தாளர் பொன்னுரங்க சார்பா அந்த மாடு எஸ் எம் கே ஜல்லிக்கட்டு பேரவை எஸ் பி பூசையா மாடு கொடி.
தொட்டுப்பார். அருமையான அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. எம் எம் எஸ் முரளிக்கு வந்த மாடு. மாடு பின்னாடி வந்தா பிடிக்காதீங்க. அருமையான காளை, அருமையான வீரர், காளைக்கு மரம். அடடே, அருமையான காளை, தொட்டுப்பார், காளை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு துவாக்குடி பண்ணை வக்கீல் மகேஷ் மாடு.
தொட்டுப்பார். வாடா வாடா வாடா. காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா பரிசு வாங்கி.
கீழையூர் குடிக்கட்டு வயல் வெடிவண்டி முருகேஷ் மாடு அண்ணன் தனபால் சார்பாக ராஜா மென்சியர் விராலிமலை சார்பாக வந்த மாடு we Rajaram Viralimalai Raja மென்
ஆடவே பேசிங்கன்னா வந்து நிப்பாடுங்க. வர்ற மாடு ஆவாரம்பட்டி சுரேஷ் மாடு. எப்ப அந்த மாட்டுக்காரங்க கைத்தை எடுத்துட்டு போப்பா.
மாடை விரட்டி விடுங்கப்பா.
அந்த அந்த மாட்டுக்காரர் கைத்தை எடுத்துட்டு போங்க தயவு செய்து.
மாட்டை விரட்டி விடுங்க.
பெருவிப்பட்டி மாசி சாலை. தொட்டுப்பார். ஆடாடே, அருமையான காலை, காலாஸ்மார். தொட்டுப்பார். ஆடாடே, ஆஹா, தொறுக்குது, ஓடிப்போ. ரிட்டர் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். இப்ப கைத்தை நல்லா. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. தொட்டுப்பா. அருமையான காலை, காலை வெற்றி
சங்கர் டீ கடை சிவா பிரதர்ஸ் மாடு.
தொட்டுப்பா. வர்ற மாடு சங்கர் டீ கடை மாடம்.
அந்த மாடை இழுங்கப்பா.
தொட்டுப்பா.
ஆ
அருமையான காலை, காலை வெற்றி. எதுக்கு அந்த நின்றுட்டு இருக்கீங்க? சைடுல நிக்கிறவங்க தயவு செய்து போங்க.
எதுக்கு இருக்கீங்க?
ஆ?
பிடிக்காத கொம்ப பிடிக்காத வாழை பிடிக்காத தொட்டு பார். ஆடாரு அருமையான காலை, அருமையான வீரர். வாடா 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 வாடா. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா ஏமா போங்க போங்க போங்க. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
லெஃப்ட் சைடுல டாடா ஏசி அப்படியே லெஃப்ட்ல
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
சேங்கை எஸ்பி பிசாசு
பக்கம் போங்க.
அருமையான
கே பி முரளிதரன் மாடு இரண்டாயிரம் ரூபாய் ரொக்க பணம்.
ஆஹா அருமையான காலை, காலை
சார்பாக ஒரு வெள்ளி காசு.
வாடா வாடா வாடா. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
கருப்பு கருப்பு பிரதேஷ் மாடு.
தொட்டுப்பார். அருமையான காலை, காலை.
நல்லா வெளில போங்க,
ஆஹா அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
வெளில போங்க.
பிரதேஷ் மூலம் அந்த மாடு.
ஆஹா அருமையான காலை,
டாடா ஏஸ் வெளில அடிச்சு திறந்துங்க.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
வெள்ளாரடை பழனியாண்டி மாடு கட்டப்பா.
அடடடா.
அண்ணன் தனபால் சார்பாக ஒரு வெள்ளி காசு.
அண்ணன் அண்ணன் தலமான வெள்ளி காசு. தொட்டுப்பார். விழா கமிட்டி சார்பா, விழா கமிட்டி சார்பா கட்லு. தொட்டுப்பார். கோவிந்தநாயக்கம்பட்டி கோயில் காலை.
அண்ணன் அண்ணன் பழனியப்பன் சார்பாக வந்த மாடு.
தொட்டுப்பார். விழா கமிட்டி சார்பா கட்டு. சுமார் நிமிஷம். தொட்டுப்பார் தொட்டுப்பார். விழா கமிட்டி சார்பா கட்லு, தனபால் வெள்ளி காசு.
மாடு
தொட்டுப்பார். மாடு ரிட்டர்ன், மாடு அறுத்துறாதீங்க. மாடை மாடை உள்ள விட்டுறாதீங்க.
மாடு.
காலை அருமையான வீரர், அருமையான காலை, அருமையான வீரர். எச்சரிக்கை. கொஞ்சம் எப்ப கொஞ்சம் அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
தாளப்பனூர் ராஜ்குமாரின் கருடன் மாடு. எம்ஜிஆர் நகர் ராஜசேகர் சார்பாக அந்த மாடு. அந்த மாடு.
ஆஹா அருமையான காலை, அருமையான வீரர். விடாத விட்டாத
மலதார்பட்டி குட்டார் மூக்கையா மங்களார் மாடு.
அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
குட்டர்.
அருமையான காலை தொட்டுப்பார்.
புதுக்கோட்டை புகழ் சேர்ந்த மங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா மாடு.
அருமை. ஆஹா காலை வெற்றி பெற்றது.
மங்கதேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கருப்பையா மாடு.
வர்ற மாடு தொழில்
மலவராயன்பட்டி சி கே எம் ரமேஷ் மாடு. வாதிரிப்பட்டி
வர்ற மாட்டுக்கு ஒரு ஃபேன்.
எமர்ஜென்சி கேட்ல இருக்கவங்க அடிச்சு பட்டி விடுங்கப்பா.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்ற
எமர்ஜென்சி கேட் கிட்ட இருக்கவங்க எமர்ஜென்சி கேட்ல இருந்து அவங்க தள்ளி விடுங்கப்பா.
ரோலெக்ஸ்.
வழியில போயிட்டே இருங்க.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. கொஞ்சம் சைடுல நிற்கிறார், போ. அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
நீங்க சும்மா இருக்காங்க.
ஆஹா தொட்டுப்பார்.
நல்லா போட்டு
அழகு. ஆஹா தொட்டுப்பார். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. அண்ணா மாட்டா. அருமையான காலை, காலை வெற்றி. ஆஹா தொட்டுப்பார். ஒரு ஆளு, ஒரு ஆளு. அருமையான காலை, அருமையான தொட்டுப்பார். வாடா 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 வாடா. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றார். அருமையான காளை, அருமையான வீரர், அருமையான காளை, காளை வெற்றி பெற்ற சார்பா வந்த மாடு தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
கணேஷ் கருப்பா தொட்டுப்பார். அருமையான காளை தொட்டுப்பார்.
கன்னியார் குரூப்ஸ் மாடு.
அருமையான காளை, காளை வெற்றி.
சிட்டுக்குருவி
தொட்டுப்பார். ஆஹா, அருமையான காளை, காளை தொட்டுப்பார். அருமையான காளை, அருமையான வீரர், நல்லா புடி விட்டுறாத. அருமையான
தம்பி பா பாண்டூரார் மாடு.
தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை, தொட்டுப்பார்.
கல்லு மாடு.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக அருமையான காளை, அருமையான வீரர், காளை வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். அருமையான காளை, அருமையான வீரங்கோணனுக்கு வந்த மாடு, மாடு சொத்து தொட்டுப்பார். ஆடர ஆஹா, அருமையான காளை, அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
மாத்தூர் நற்கடல் பிரதேச மாடு. நரி அண்ணன் தனபால் வந்து ஒரு வெள்ளி காசு.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. வர்ற மாடு அருமையான தொட்டுப்பார். அருமையான காளை, காளை
மாடு. பவுன் ஹோட்டல் சுப்பிரமணிய மாடு.
அருமையான காளை, அருமையான வீரர் தொட்டுப்பார்.
ஆனந்தா
ஆஹா, அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். அப்படியே பனியனை கழட்டி கொடுத்துருங்க. அந்த ஐம்பத்தி மூணு அப்படியே பனி வர்ற மாடு. அருமையான காளை.
சரி கிளம்பி அறுபத்தாறு
பாக்குடி
அண்ணா இந்த ஒரு மாட்டோட மாட்டை உட்காதுண்ணே. அண்ணா இந்த ஒரு மாடு உள்ள இருக்கு. அண்ணா இந்த தோர் திறக்காத, தோர் திறக்காத, தோர் திறக்காத.
பிடிச்சேனா
தொட்டுப்பார், தொட்டுப்பார், விடாத. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. தோர் திறக்காத அண்ணே, தோர் திறக்காத, ஒரே நிமிஷம், தோர் திறக்காத, தோர் திறக்காத.
ரிட்டர்ன் பா.
ஏ தயவு செய்து அண்ணே, மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், தோர் திற.
எதுக்கு இருக்க? ஏய் பச்சை
ஏ திரும்ப திரும்ப சொல்றேன், ஒன்னே மாதிரி தான்டா மாடு வச்சிருக்காங்க எல்லா பேரும் முட்டா பயில.
சிபிகே கருத்த கொண்டவர் பெருமாண்டி கோவில் மாடு. ஆலம்பாடி ராஜகுமார் மாடு சார்பாக ரொக்க பரிசு.
அண்ணன் தனபாலன் வழங்கும் வெள்ளிக்காசு.
கல்யாணிக்கம்பட்டி மாடு கந்தசாமி
ஏய் ஓரமா போயா.
கல்லுக்கு
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. ஆஹா, அருமையான காளை, அருமையான வீரர் தொட்டுப்பார். அருமையான காளை, காளை எஸ்பி மாடு. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை, காளை வெற்றி மாடு. தொட்டுப்பார். அருமையான காளை, அருமையான மாட்டின் பேர் அன்பு. தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை, அருமையான வீரர், காளை வெற்றி பெற்றது. அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
விராலிமலை மத்திய ஒன்றிய செயலாளர்.
ஒரு குக்கர் தொட்டுப்பார். காலை வெற்றி பெற்றது. அருமையான காலை, அருமையான வீரர், நடு அருமையான காலை, காலை வெற்றி.
ஏறி பாரு, ஏறி பாரு.
ஆஹா, வாடா. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. மாட்டுக்கார
ஹைஸ்கூல் ஐயப்பனுக்கு வந்து பாரு.
அருமையான வாடா வாடா வாடா. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
ஐயனார் கோவில் மாடு அவ்வையார்பட்டி சண்முகம் சார்பு அந்த மாடு.
வர்ற பாடு அவ்வார்பட்டி சண்முகம் சண்முகத்துக்கு வந்த மாடு தொட்டு பார். வாடா. அருமையான காலை, காலை வெற்றி. அருமையான காலை, அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி.
தண்ணி எடுத்து கொடு கீழே. ஒரு கேஸ் கீழே போடுப்பா, தண்ணி கேஸ்.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. அண்ணன் தனபால் வரும் நம்ம போற மாட்டுக்கு சிறப்பு பரிசு.
அடுத்த பார்த்து இதுதான் கடைசி. மாட்டின் உரிமையாளர் வெளில போங்க வேகமா. மாடு வருது பாருங்க.
கார் மதியழகு வந்த மாடு.
அடுத்த மாடு
மாட்டை விட்டு மாட்டுக்கார ஓரம் பண்ணுங்க.
ஆஹா, அருமையான காலை, காலை வெற்றி
மாட்டுக்காரங்க ஓரமா நில்லுங்க.
அடுத்த மாடு
பெற்றது. தொட்டப்பா. ஆஹா, அருமையான காலை, காலை கைத்த விட்டு, கைத்த விட்டு மாடு ரிட்டன்.
ஏ கைத்தவிடு கைத்தவிடு கைத்தவிடு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ஆஹா, தொட்டப்பா தொட்டப்பா.
மாடு ரிட்டர்ன் சொல்லிட்டாரு, மாடு ரிட்டர்ன்.
ஆஹா
ஏ கைத்தவிடு, கை காலில் சிக்கிக்காங்க.
விராலூர் ஐயப்பன் காசி
தம்பி, ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஏ ஓரமா.
மாரி பாய்ஸ் ராஜாளி காரி குருஸ் மாடு.
வெற்று வெற்று வெற்று. வர்ற மாடு மோத்தப்பட்டி ராசு மாடு. தொட்டுப்பார். அருமையான காலை,
கயிறு சைடு
கவுன்சிலர் மதியம் வழங்கும் ரொக்க பரிசு. போற மாட்டுக்கு வாங்கிக்க, போன மாட்டுக்கு மாடுபிடி வீரர். அருமையான காலை. மாவட்டம்
காக்காயம்பட்டி ராஜா ராஜராஜ சோழன் உடையார் மாடு.
மாட்டை விடுப்பா, மாட்டை விடுப்பா, மாட்டை விடு. மாடுபிடி வீரர் பரிசு கொடுங்க. மாடுபிடி வீரருக்கு பரிசு. ஏய்
விராலி
ஏ பின்னாடி போன கருப்பு மாடு கொடுத்து விடுங்க. நிக்கிறார் பாரு தம்பி, கொம்ப பிடிக்காத. கைத்த வெளில இழுத்துடுங்க மாட்டுக்காரன், கைத்த வெளில இழுத்துடுங்க, கையில வெளில இழுத்து விடுங்க.
கைத்தை வெளியில எடுத்து விடணேன்.
ஆ கயிறு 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 வெளில
கை தொட்டுற. அருமையான காலை. ஆஹா, என்ன கைத்தல்ல மாட்டுக்காரனே, கைத்தல்ல ஒரு மா மாட்டுக்காரனே, மாட்டுக்காரனே போ.
இழுப்பா இழுப்பா வெளில.
ஏ விடுப்பா, ஏ மாட்டை விடுப்பா, மாடுகளை புடிச்சிட்டு இருக்காங்கல்ல.
ஏன் இங்க அஞ்சு அஞ்சு பேர் நிக்கிறீங்க அங்க? அங்க யார் அது? கிளம்புங்க
வர்ற மாட்டுக்கு எஸ் என் ஆறு மணி ரொக்க பரிசு.
தம்பி.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
காலை
கருப்பு வேஷ்டி வெளில போ. எமர்ஜென்சி கேட்ல இருக்கிற போலீஸ் அனுப்புங்க.
அருமையான காலை, காலை
காளையின் கன்னியர்கள் குரூப் மாடு.
அருமையான காலை விட இன்னொரு படி வச்சிட்டா. அருமையான காலை,
தெற்கு தெரு எம் மணி சேர்வை மாடு.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
சிரமப்படாதீங்க, சைடுல கயிறு வாங்குறாங்க, கீழே சைடுல கைத்த கொடுங்க.
ஒரு ஆள் போய் தம்பி. அருமையான காலை, அருமையான வீர, அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
மாடு
அருமையான காலை, காலை வெற்றி
வி கே சார்பாக வந்த மாடு சூரியர் கோவிந்தம்மல் மாடு, கோவிந்தன் மாடு.
பெற்றது.
வெளில அனுப்பிடுங்க மாட்டேன்.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
வெள்ளாரோடை அடையாளம்.
ஏய், ஏப்பா உள்ள அடிச்சு எடுக்கிற? வர்ற மாடு பாலு ஜுவல்லர்ஸ், பாலுக்கு வந்த மாடுப்பா. தொட்டப்பா வாடா, தொட்டப்பா. அருமையான காலை, அருமையான வீரர்.